இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இப்போ ரோட்டில் நிறைய ஹைவேலெல்லாம் ட்ராவல் பண்ணியிருப்போம். நான்கு வழிச்சாலை அதிலெல்லாம் டூ ரெண்டு வழிச்சாலை அப்படின்னு பார்த்துருப்போம். அதில் வந்து சென்டரில் வந்து ஒரு செடி, அதாவது ரோஸ் கலரில் பூ போட்டு ஒரு செடி இருக்கும். ஒரு ஒரு நாலு அடி அஞ்சு அடி உயரத்தில் தான் அது வளரும். அந்த இதெல்லாம் பார்த்துருப்போம். அந்த செடி பேர் என்னன்னு தெரியுமா? அது வந்து அரளி செடி. அந்த செடியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த விதையை கூட அரைச்சி குடிச்சா செத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த செடி தான் வந்து ஏன் ஏன் இதை வந்து ரோட்டில் சென்டரில் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீசன் எதுக்குன்னா, அரளி செடியை வந்து எந்த ஒரு ஆடு மாடு இந்த மாதிரி விலங்குகள் எதுவுமே சாப்பிடாதாம். அதனால் வந்து நம்ம ரோட்டில் போகும்போது வந்து இந்த விலங்குகள்கிட்ட இருந்து ஆக்சிடென்ட் ஆகிறத வந்து தடுக்கிறதுக்காக மெயினாக அந்த செடியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த அரளி செடியோட இலைகள் வந்து வாகனங்கள் வெளிவிடுற வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து அது வந்து அது வந்து எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளிவிடும், அதாவது தூய்மைப்படுத்திடுமா கார்பன் டை ஆக்சைடு. அதனால வந்து நம்ம இப்போ ரோட்டில் நம்ம போகும்போது வந்து நமக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வந்து முகப்பு விளக்கு, அதாவது எது எதிர் வர்ற வண்டி வந்து நம்ம ஹெட்லைட்டு போட்டு வந்தால் நம்ம இங்கிட்டிருந்து போனோம்னா நம்ம மூஞ்சியில் வந்து படும், பளீர்னு அடித்தோம்னா நமக்கு கொஞ்சம் டிரைவிங்கில் சிரமமாக இருக்கும்ல. அதனால் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த செடியை வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு வந்து பராமரிப்பு செலவு வந்து ரொம்ப கம்மி. சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி விட்டால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு அளவுக்கு தான் வளரும். அதனால் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டால் அது பாட்டில் வளர்ந்துக்கிட்டு அது பாட்டில் இருக்கும். அதனால் அது வந்து பராமரிப்பு செலவு வந்து கம்மி. அதுவும் இல்லாமல் ரோட்டில் வந்து ஒரு செடி வந்து பூவோடு இருந்துச்சுன்னா அது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அந்த ரோடு விஷுவலே சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு ரீசன் இருக்குது. அதுக்காகவும் அந்த செடியை வந்து வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் வேறு எதை பற்றி பார்ப்போம்.